Namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி வளர்ந்த அளவுக்கு வேறு எந்த கட்சியும் குறுகிய காலகட்டத்தில் வளரலைன்னு நம்ம சொன்னாலும் கூட, தேமுதிக என்ற ஒரு கட்சி முதல் தேர்தலிலே 8% ஓட்டு வங்கிகளை பெற்றது. அதற்கான காரணம் என்னன்னா, விஜயகாந்த் அவர்கள் எந்த மேடையிலையும் ஒரு சாதியை இழிவாகவோ ஒரு சாதியை குறைத்தோ இந்த சாதிக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னோ பேசல. அவர் சமத்துவமான அரசியலை பண்ணிட்டு போயிட்டார். நாம் தமிழர் கட்சி ஏன் இந்த அளவுக்கு வீழ்ச்சி நிலைக்கு போனதுன்னா, இப்போ முத்தரையர் சமுதாய ஓட்டுக்களில் 2% ஓட்டுக்களை கூட அவர்கள் பெற முடியாத நிலைமையில இருக்காங்க. அதே போல தான் முக்குலத்தோர் இனத்திலையும் சரி, பெரிய அளவுக்கு அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இந்த நாம் தமிழர் என்ற கட்சியிலே தமிழ் குடியை சார்ந்த முத்தரையருக்கோ கவுண்டருக்கோ கள்ளருக்கோ மறவருக்கோ அகமுடையருக்கோ முத்தரையருக்கோ எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அதுபோக தேவேந்திரர் இந்த பள்ளர் பறையர் என்ற அந்த சமுதாயம் இருக்கிறது அல்லவா, அவர்களுக்கு சும்மா இணை துணை பொறுப்பு மட்டும் கொடுத்துட்டு அவங்கள ஒரு காலகட்டத்தில் அப்படியே நிராகரிக்கிற போக்கு பல மாவட்டங்களில் நடக்குது. இப்போ பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து ஏற்கனவே மணிகண்ட பிரபு என்ற ஒரு நண்பர் வந்து நம்மள்ட்ட, அவர் ஒரு முத்திரை இனத்தை சார்ந்தவர், அவரை ஓரங்கட்டுகிற போக்கையும் நம்மள்ட்ட சொன்னார், பேட்டையும் கொடுத்தார், செய்தியை நம்ம வெளியிட்டோம். இதை நம்ம செய்தியாக வெளியிட்டோம்னா, எங்கள் கட்சியை எங்களுக்கு பார்க்க தெரியும்டா, நீ ஆணியே புடுங்க வேணாண்டா அப்படின்னு வாடா போடா சூனா பூனா அருவருப்பான வார்த்தைகளில் பண்ணுறாங்க. சமூக வலைதளங்கள் யாரும் வந்து கண்காணிக்கப்படலை, நோக்கமிடலை அப்படிங்கிறதுனால, அதை நோக்கமிடலைன்னா நீங்கள் சொல்லிட முடியாது. ஆனாலும் கூட இஷ்டத்துக்கு எழுதுறது, நம்ம இஷ்டத்துக்கு பேசலை, யாரையும் வந்து தவறாக பேசலை, நீ வா போன்னு கூட யாரையும் நம்ம பேசலை, மிகவும் நாகரிகமாக நம்ம செய்தியை வெளியிடுறோம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் நீ என்ன கேட்கறது அப்படிங்களா, நாம் தமிழர் கட்சியில் நானும் ஒரு 1.5 வருஷம் ஒன்றிய செயலாளராக திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் ஒரு ஒன்றிய செயலாளராக செயல்பட்டேன். சுப முத்துக்குமார் அவர்களுடைய அந்த தியாகங்களை பார்த்தும் அவர் விடுதலை புலி அமைப்புகளிலிருந்து அதை பார்த்தோம். நான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளராக இருக்கிற போது சீமான் அவர்களை எந்த அளவுக்கும் பெரிய அளவுக்கு நான் புகழ்ந்து பேசியதில்லை. அதாவது செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் நன்றி, மேதகுவே தலைவர் பிரபாகரன் அவர்கள் எங்கோ மறைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேச்ச தொடங்குவோமே தவிர சீமான் அவர்களை புகழ்ந்து பெரிய அளவுக்கு புகழ் மாலை சூட்டி நம்ம பேசினதில்லை. இந்த நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி சீமானுக்கு மட்டும் சொந்தமான கட்சி அல்ல, துரைமுருகனுக்கு மட்டும் சொந்தமான கட்சி அல்ல. துரைமுருகன் எந்த வகையில் சீமான் லாக் ஆனாரு, எந்த வகையில் சீமான் வந்து துரைமுருகனை மாட்டி விட்டாரு, சில குடும்ப விஷயங்கள்ல எல்லா விஷயமும் நமக்கு தெரியும், தெரியாமல் இல்லை. அவர் பெண் எடுத்த விஷயம் எல்லா விஷயமும் தெரியும். ரொம்ப நம்ம உள்ள குடும்ப விஷயத்துக்குள்ள நம்ம போக விரும்பலை. சுப முத்துக்குமார் அவர்கள் எப்படி படுகொலை செய்யப்பட்டார், அந்த படுகொலையிலேயே ஏன் முழுமையான விசாரணை செய்து குற்றவாளிகள் ஏன் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை, இதற்கு சீமான் முதல்ல ஒரு காரணம் சொல்ல முடியுமா?
ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், அவரும் ஒருங்கிணைப்பாளர் இருந்திருக்கிறார். ஒரு திரைத்துறையில் இருக்கக்கூடிய சீமானவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவரை முன்னிலைப்படுத்துகிறாங்க பல மூத்த நிர்வாகிகள்லாம், ஒன்று ஒருங்கிணைப்பாளர்கள்லாம். இது ஒரு கூட்டு இயக்கமாகத்தான் இது இருந்தது. இந்த கூட்டு இயக்கத்திலே பழைய ஒருங்கிணைப்பாளர்கள் யாருமே இல்லை. திலீபன் கிடையாது, கல்யாண சுந்தரம் கிடையாது, ராஜீவ்காந்தி கிடையாது, சுப முத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். புதுக்கோட்டை சுப முத்துக்குமார் விடுதலை புலி அமைப்பில் 5 ஆண்டு காலமாக இருந்திருக்கிறார், 3 ஆண்டு காலம் இருந்திருக்கிறார். வீரப்பன் படையிலே கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு காலம் இருந்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்டவர். ஆனாலும் நம்மெல்லாம் வந்து ஆயுதம் ஏந்தி நம்ம வந்து புரட்சி செய்தவர்கள், நம்ம போய் இங்கே பொது மேடைகள் நின்று பேசுறது அவ்வளோவா நல்லா இருக்காது அப்படின்ட்டு திரைத்துறையில் இருக்கிறதுனால, பெரியார் வந்ததுனால, பெரியார் இயக்கத்திலேருந்து வந்ததுனால, தீகாவிலேருந்து வந்ததுனால, கொளத்தூர் மணிக்கிட்ட தொடர்புலேருந்து வந்ததுனால அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சுப முத்துக்குமார் இருக்கிறவர்களையும், தடா சந்திரசேகர் இருக்கிறவர்களையும், சாகுல் ஹமீது இருக்கிறவர்களையும், மணிவண்ணன் இருக்கிறவர்களையும் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் ஒரு தரமான ஒரு அரசியலை செய்தார். மாற்றுக்கிறதுல அவர்களுடைய மறைவுகளுக்கு பிறகு தான் தோன்றித்தனமாக அரசியல் செய்து விட்டாரா, இவரை கேட்பதற்கு யாருமே ஆள் இல்லையா அப்படிங்கிற லெவலுக்கு போயிருச்சு. இதில் நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க சில பேர் வந்து சொந்த பணத்தை இழந்து கொண்டே இருக்கிறார்கள். சீமான் வந்து உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உதவ போறதில்லை. சீமான் அவர்களுக்கு சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு 3000 கோடி வந்துருச்சு, மாற்று கருத்தே இல்லை. இதெல்லாம் சொல்ல போனோம்னா திராவிட கட்சியில் உள்ளவங்க சம்பாதிக்கிறாங்க, எங்க தலைவர் சம்பாதிச்சனா சம்பாதிக்கிட்ட மாற்று கருத்து இல்லை. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு பேரூராட்சி தலைவர், ஒரு நகராட்சி தலைவர், ஒரு மாநகராட்சி மேயர், ஒண்ணுமே கிடையாது. இப்படி இருக்கிற நிலைமையில நாம் தமிழர் கட்சி எப்படி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும்? இந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. கட்டமைப்புகளை இவர்கள் சரியாக செய்யவில்லை. ஏற்கனவே நீக்கம் செய்யப்பட்டவர்கள், காத்திருப்பு பட்டியலில் இருக்கிறவங்க யாரையுமே இவங்க உள்ள சேர்க்கல. நம்ம ஆரம்பத்தை அடிப்படையிலேருந்து வர்றோம். ஆரம்பத்தில் இருந்த மாநில ஒருங்கிணைப்பாளர்லாம் எங்கே போனாங்க, ஏன் நீக்கப்பட்டார்கள் அப்படின்னு காரணம் தெரியுமா? கட்சி வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரணும். நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி அது சீமான் கட்சியா இருக்கணும். என்னைக்கு சீமானிசம் என்று பேச தொடங்கினார்களோ அன்றைக்கு கல்யாண சுந்தரம் வெளியில போட்டார், அதுக்கப்புறம் திலீபன் வெளியில போட்டார். இவர்களெல்லாம் வெளியில அனுப்பினதுக்கான காரணம் என்ன? அவங்களை ஏதாவது ஒரு ரெக்கார்டு பேசி அதை வந்து துரைமுருகன் மூலியமா அங்கே போடுறது, ஹிமாயின் மூலியமா போறது. இந்த எடுபடி வேலை, இந்த கேப்ப மாதிரித்தனமான வேலைகளை பார்த்து பல உண்மையான போராளிகளை நாம் தமிழர் கட்சியிலிருந்து விரட்டி அடிக்கப்படுகிற நிலைமையில, நீக்கப்படுகிற நிலைமையில, அவமதிக்கப்படுகிற வகையில இன்று வெற்றிக்குமரன், தியாகராஜன் உள்பட இருக்கிறது. இந்த நாம் தமிழர் கட்சி பல இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து விட்டது. thamizh desiyam பேச வேண்டியதுதான், மாற்றுக்கிறது இல்லை. இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியில் thamizh desiyam பேசாமல் இல்லையா? அவங்களும் thamizh desiyam தான் பேசுறாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கக்கூடிய வேல்முருகனால் யாராவது வாழ்க்கையை இழந்தாங்க, அந்த கட்சிக்கு போய் நான் வாழ்க்கையை இழந்தேன், என்னுடைய பணத்தை இழந்தேன், என்னுடைய காலத்தை வீணடித்தேன்னு யாருமே சொல்லலை.
ஆக அந்த மாதிரியான ஒரு நிலைகளில் நாம் தமிழர் கட்சி பயணித்திருக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியில் சீமான் ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலுக்கும் ஒரு முக்கியமான ஆட்கள் மூலமாக, அவருடைய உறவினர் மூலமாக, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 15க்கும் மேற்பட்ட அமைச்சர்களிடம் ஒவ்வொரு தேர்தல் காலகட்டங்களிலும் பணம் வாங்கி சொத்து சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது உண்மை. அது 2021 தொண்டாமுத்தூரில் ஒரு அங்கே போய் ஒரு பாயை நிப்பாட்டுற ஒரு கவுண்டரை நிப்பாட்டணுமே, வேலுமணிக்கு இணையாக வேலுமணியை தோற்கடிக்கக்கூடிய வகையில் அவருக்கு போட்டியான வகையில் ஒரு கவுண்டரை தானே நிப்பாட்டணும். ஏன் அந்த தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு கவுண்டர் நாம் தமிழர் கட்சியில் தகுதியானவர், தகுதியான வேட்பாளர் இல்லையா? அந்த வேட்பாளருக்கான தகுதியானவர்களை ஏன் சீமான் தேர்வு செய்யவில்லை என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஆக நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலையும் கும்பகோணத்திலேருந்து கொண்டு வந்து ஆள் நிப்பாட்டுறார். அவர் ஒரு டாக்டர். நாம் தமிழர் கட்சியில் பெரும்பாலும் இந்த மருத்துவர்கள் தான் இருக்காங்க. அது ஏன்னு தான் புரியலை. ஒருவேளை மருத்துவர் அணியில் வசதியானவர்களையா இணைத்து அவர்களுக்கு மட்டும் சீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வேலைகளை செய்கிறார்களா? எப்படியான ஒரு நிலைப்பாடுகள் இருக்கிறது. நம்ம சீட்டு கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை. ஏன் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் பாபுக்கோ பிரகாஷுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்க வேண்டியதானே? எங்கிருந்தோ கொண்டு வந்து நீங்கள் சீட்டு கொடுக்குறீங்கன்னா அப்போ இந்த மண்ணின் மைந்தர்கள் ஏன் அரசியல் செய்கிறார்கள், ஏன் சுவரொட்டி விட்டுகிறார்கள், சொந்த பணத்தை செலவு பண்ணி விரயமாகி கொண்டு இருக்கிறார்கள் என்ற கேள்வியை நம்ம கேட்டோம்னா, டேய் அவனே இவனே இந்த மாதிரி டேய் வாடா போடா சூனா பூனா இந்த மாதிரி நீங்கள் பேசுறது எழுதுறதுனால தான் உங்களுடைய கட்சி இன்னும் கீழே போய்கிட்டே இருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய பாராளுமன்ற தொகுதியில் சாகுல் அமீதோட பொண்ணு பாத்திமா பர்கானா அவர்களை வந்து நிப்பாட்டுறீங்க. அந்த சென்னை மத்திய பாராளுமன்ற தொகுதியில் முஸ்லீம் ஓட்டு, இஸ்லாமியர்கள் ஓட்டு ஒரு 5% ஓட்டு, ஒரு 3% ஓட்டு கிடைக்குமா? கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு முஸ்லீமை நிப்பாட்டும் போது முஸ்லீம்ல இருந்தே உங்களுக்கு 3% ஓட்டு கிடைக்கலன்னா அப்போ இந்த நாம் தமிழர் கட்சி சீமான் எதுக்கு எடுத்தாலும் மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ, மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போன்னு சொல்லி அந்த முஸ்லீமுக்கு ஆதரவாகவே பேசி வந்தார். அந்த முஸ்லீமுக்கு ஆதரவாகவே பேசி வந்த அவர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாத்திமா பர்கானா அவர்கள் போட்டியிடுகிற அந்த மத்திய பாராளுமன்ற சென்னை தொகுதியில் நிச்சயமாக முஸ்லீம் ஓட்டுகள் ஒரு 5% ஓட்டு, 3% ஓட்டு வாங்கினா உண்மையாகவே அவர் முஸ்லீமுக்கு பேசுனது உண்மையாக பொருந்தும்னு சொல்லலாம். ஆனால் சீமான் அதுலேயும் வந்து வெளிநாடுகளில் முஸ்லீம்லேருந்து ஹிமாயின் மூலயமா பணம் வர்றது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. சொல்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா கட்சியில் ஒன்று இவர் பொதுச் செயலாளராக வந்து துணை பொதுச் செயலாளராக போட்டு அப்படி வேலை செய்யணும், இல்லைன்னா இவர் தலைவராக இருந்துட்டு காளியம்மாள் அவர்களை பொதுச் செயலாளராக கொண்டு வரணும். ஹிமாயனை பொதுச் செயலாளராக கொண்டு வந்தாலோ சாட்டை துரைமுருகனை பொதுச் செயலாளராக கொண்டு வந்தாலோ இந்த கட்சி இன்னும் கீழ்நிலைக்குத்தான் போகும். ஆகையினால மேல்நிலைக்கு இந்த நாம் தமிழர் கட்சி வரணும், அடுத்த தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி போகணும்னா காளியம்மாள் அவர்களை பொதுச் செயலாளராக கொண்டு வரணும். அரசியலில் தகுதியானவர். அப்படி இல்லைன்னா இசை மதிவாணன் இருக்கார் இல்லையா, தென்காசி பகுதியில் விருதுநகர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மதிவாணன் அவர்கள், அவரை பொதுச் செயலாளராக கொண்டு வரலாம். அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், அதை நம்ம அப்படி சொல்லலை, தேவேந்திரர் அந்த சமுதாயம் சார்ந்தவர், எஸ்சி பிரிவில் வரும். அவரை வந்து நீங்கள் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியில் பொதுச் செயலாளராக கொண்டு வரலாம். அதை சீமான் செய்வாரா? கண்டிப்பாக கொண்டு வர மாட்டார். அவர் இந்த கட்சி நாம் தமிழர் என்ற கட்சி முழுக்க முழுக்க சீமானிசம் என்ற கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு, மாற்றுக்கிறதே இல்லை. ஒன்று கைலிவெளியை கொண்டு வரணும், இல்லைன்னா ஹிமாயினு, இல்லைன்னா சாட்டை துரைமுருகன். இதை விட்டால் வேற வழி இல்லை. இதுலேருந்து வேற ஏதாவது மாற்று நிலைமையில் இசைமதிவாணனுக்கோ காளியம்மாளுக்கோ அந்த பொறுப்பு கொடுத்தாருன்னா உண்மையாகவே நாம் தமிழர் கட்சி சிறந்த கட்சி, சிறந்த செயல்பாடு உள்ள கட்சின்னு நாம சொல்லலாம். அதை விடுத்து விட்டு சீமான் வழக்கம் போல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறைஞ்சபட்சம் இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொன்னா செய்யுது, ஒரு 10 தொகுதியை மட்டும் கையகப்படுத்தி, அதாவது 10 தொகுதியை மட்டும் குறிப்பாக இந்த தொகுதிக்குள்ளே மட்டும் நம்ம இவ்வளோ செலவு பண்ணணும், இந்த தொகுதியில் நமக்கு வந்து பூத் கமிட்டி சிறப்பாக அமைச்சிருக்காங்க, ஒரு 10 தொகுதியை மட்டும் நம்ம சிறப்பாக கையில் எடுத்து 10ல் 8 தொகுதி நம்ம வெற்றி பெற்றாலும் போதும் அப்படிங்கிற லெவலுக்கு வேலை செய்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி 40 தொகுதியில் போட்டியிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? போட்டியிடுங்க, மாற்று கருத்தில். அதில் ஒரு 5 தொகுதி 7 தொகுதி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு உள்ள தொகுதிகளை கொஞ்சம் மையப்படுத்தி அதில் கூடுதல் கவனம் செலுத்துவாரா சீமான் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவங்க பாராளுமன்ற உறுப்பினராக போய் அவங்க திமுக கிட்ட விலை போய் பாஜக கிட்ட விலை போய் இப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டு விடும் என்ற அச்சம் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுக்கு இருக்கிறது. அப்படி அச்சம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் துருவனுக்கு சீட்டு கொடுங்க, காளியம்மாளுக்கு சீட்டு கொடுங்க, இசை மதிவாணனுக்கு சீட்டு கொடுங்க, சாட்டை துரைமுருகனுக்கு சீட்டு கொடுங்க. ஏன்னா இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் முக்கியமானவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுங்க, இடும்பாவனம் கார்த்திக்கு சீட்டு கொடுங்க, கரியாளனுக்கு சீட்டு கொடுங்க. நீங்கள் முக்கியமான நிர்வாகிகளுக்கு ஒரு 5 நட்சத்திர பேச்சாளர்கள் கொண்ட இவர்களுக்கெல்லாம் நீங்கள் சீட்டு கொடுங்க. சீட்டு கொடுத்து அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி சீமானே வந்து ஒரு 2-3 கோடி ரூபா 5 கோடி ரூபா பணத்தை கொடுங்க. உங்கள்கிட்ட தான் 3000 கோடி சொத்து இருக்க, பணத்தை கொடுங்க சீமான் அவர்களை. கொடுத்து அவங்கள தேர்வு பண்ணி அவங்கள பாராளுமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்பை பாருங்க. பாராளுமன்றம் எங்களுக்கு தேவையில்லை. அப்போ எதுக்கு நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டிடுறீங்க? பாராளுமன்றம் எங்களுக்கு தேவையில்லை, தமிழ்நாடு தான் எங்களுக்கு முக்கியம்னா பாராளுமன்ற தேர்தலில் போட்டிடுங்க, அவசியம் இல்லை. இதை நம்ம சொல்லோம்னா அதை சொல்றதுக்கு நீ யாரா? அது மாதிரி பேசுறதெல்லாம் நிப்பாட்டிங்க. அதனால சீமானை பற்றி பல விஷயங்கள் இருக்கிறது. நம்ம எல்லாருமே அந்தரங்க விஷயத்தை பேசுறாங்க, அது நமக்கு தேவையில்லை. முதல் ஆரம்பத்தில் முற்றும் கோலம், முதலிலே கோணல் முற்றும் கோணல் என்று சொல்வார்கள். என்ன முதல்ல கோணலாகிவிட்டது. எப்படி கோணலாகிவிட்டதுன்னா, சுப முத்துக்குமார் அவர்களுடைய படுகொலையில யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், யார் மூலமாக அந்த படுகொலை நடந்தது என்பதை கண்டறிய இதுவரை சீமான் அவர்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ எதுவுமே நடத்தவில்லை. அவருக்கு புதுக்கோட்டையில் ஒரு சுபமுத்துக்குமாருக்கு ஒரு நினைவு மண்டபமோ எதுவுமே செய்யலை. 3000 கோடி சொத்து வச்சிருக்கீங்களே, எது 2500 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்கு, யாரை வச்சு வந்தது? சுபமுத்துக்குமார் போட்ட விதை, வெற்றிக்குமாரன் போட்ட விதை, தஞ்சாவூர்ல ராம்குமார் போட்ட விதை, இப்படி பல்வேறு நிலைப்பாடுகள்ல எல்லோருமே நிறைய பேர் உழைச்சிருக்காங்க. கல்யாண சுந்தரத்துலேருந்து, திலீபர்லேருந்து, வெற்றிக்குமார்லேருந்து, புதுக்கோட்டை ஜெயசீலன்லேருந்து எல்லாருமே உழைச்சிருக்காங்க. எல்லாருடைய உழைப்பையும் சுரண்டி விட்டு நாம் தமிழர் கட்சி சீமான் மட்டும் பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறீர்கள். இந்த பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிற நீங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் துருவனு, இசைமதிவாணனு, கரிகாலன், காளியம்மாள், சாட்டை துரைமுருகன், இன்னும் இருக்கக்கூடிய முக்கியமான இடும்பாவனம் கார்த்திக்கு போன்ற முக்கியமான நிர்வாகிகளுக்கு ஒரு 7-8 தொகுதிகளை, ஒரு 10 தொகுதிகளை மையப்படுத்தி அதில் மட்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் பார்க்கணும். 40 தொகுதியில் ஆள் நிப்பாட்டுங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அந்தந்த சொந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இந்த முறை பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நீங்கள் கும்பகோணத்துலேருந்து கொண்டு வந்து மறுபடியும் அந்த கிருஷ்ணசாமியோ அல்லது வேற யாரையோ நீங்கள் கொண்டு வந்து நிப்பாட்டினீங்கன்னா அது நிச்சயமாக பலவிதமான எதிர்ப்புகள் இருக்கும். ஏன்னா நானும் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கேன். ஆகையினால சீமான் வந்து மிக தரமான அரசியலை செய்ய வேண்டும். சுப முத்துக்குமார் அவருடைய இறப்பிலே என்ன நடந்தது, யார் குற்றவாளிகள், சீமானுடைய பெயரும் அதில் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதுக்கெல்லாம் விடை தருகிற வகையிலே இருந்தால் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி போகும். இல்லை என்று சொன்னால் இந்த நாம் தமிழர் கட்சி சீமான் கட்சி என்றுதான் பெயர் வாங்குமே தவிர நாம் தமிழர் கட்சி என்று பெயர் வாங்காது. ஒருவேளை நீங்கள் இந்த நாம் தமிழ் தேசியத்தை மட்டுமே மையப்படுத்தி போகிறவர்களாக இருந்தால் இந்த நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டுப்பாட்டுக்குள் பொதுவானவர்களுக்கு வர வேண்டும். சீமான் வந்து அவருடைய பேரை வந்து சைமன்கிறத சீமான்னு மாற்றிக்கிட்டாருன்னு சொல்லி மிக இழிவாகவும் தமிழா தமிழா பாண்டியன் போன்றவர்கள்லாம் பேசிக் கொள்கிறார்கள். அவர்கள் பேசுவது அதில் மிகப்பெரிய தவறு இருக்கிறது. பேரை மாற்றுறதுனால ஒன்றும் தவறு இல்லை. இப்போ விஜய் வந்து ஜோசப் தான், அவர் வந்து ஜோசப் விஜய்னு இருந்தது, விஜய்னு மாற்றிக்கிட்டாரு. ஆண்டனி விஜய்னு நடிகர் விஜய் அந்த ஒரு நடிகர் பண்ணிக்கிட்டாரு. இப்படி பேர் மாற்றங்கள் எல்லாம் செஞ்சால் பொதுவானவர்களாக வந்து விடுவார்களோ, பெரும்பான்மை பேரை நம்ம வச்சுக்கணுங்கிற ஒரு அக்கறையில், நாம் வெற்றி பெறணுங்கிற ஒரு அக்கறையில், ஒரு ஆர்வத்தில், ஒரு தன்னம்பிக்கையில் அதை வச்சுக்கிறாங்க. அதனால் அது தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த சைமன் என்கிற சீமான், ஜோசப் என்கிற விஜய் அரசியலில் வெற்றி பெற முடியுமான்னா நிச்சயமாக வெற்றி பெற முடியும். ஆனால் இவர்களுக்கான ஒரு வடிவமைப்பு வேண்டும். நீங்கள் விஜயை விட்டுருங்க, அவரெல்லாம் இனிமேல் இன்னும் 20 வருஷத்துக்கு மேலே ஆகணும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பிடிக்கணும்னா கூட. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையான கட்சியாக வந்து இன்னைக்கு வீழ்ந்த நிலைமையில் இருக்கிறதுக்கான காரணம், ஏற்கனவே ஒரு 5 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். காத்திருப்பு பட்டியலில் ஒரு 3 லட்சம் பேர் இருக்காங்க. பெரம்பலூர்லேருந்து மணிகண்ட பிரபு எந்த காரணமும் இன்றி அவரை கட்சியிலேருந்து நீக்கிறீங்க. எந்த காரணமும் இன்றி தஞ்சாவூரை சேர்ந்த கும்பகோணம் பகுதியில் இருக்கக்கூடிய ஹிமாயின் அவர்கள் பல நூறு பேரை கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கான சீமான்டேருந்து உத்தரவு வாங்கி நீக்கியிருக்காரு. ஏன்னா அவருக்கு இந்த பெரும்பான்மை சாதிகளை கட்சியில் சேர்க்க மாட்டார். சிறுபான்மை சாதிகளை வந்து கட்சியில் சேர்த்துக்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டு அவருக்கு துணை இணை பொறுப்புகளை மட்டும் கொடுத்துருவாரு. கள்ளர் மறவர் அகமுடையருக்கு ஒரு முக்கிய பதவி, ஒரு ஒருங்கிணைப்பாளர் பதவி பெரிய அளவுக்கு கொடுத்துருக்காங்களா, முத்தரையருக்கு கொடுத்துருக்காங்களா, கவுண்டருக்கு கொடுத்துருக்காங்களா? வன்னியருடைய ஆதிக்கம் நாம் தமிழர் கட்சியில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத மணிகண்ட பிரபு பெரம்பலூர்லேருந்து நமக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. ஆகையினால நாம் தமிழர் கட்சி இருக்க இருக்க வீழ்ச்சி நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. இது ஒரு நல்ல கட்சியாக, தமிழ் தேசிய கட்சியாக, பொதுவான கட்சியாக, சீமானுடைய கட்சியாக இல்லாமல் பொதுவான சித்தாந்தத்தை மையப்படுத்தி போகிற கட்சியாக இருக்கட்டும். இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஐயநாதன் ஐயா போன்றவர்களெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இணைத்து கொண்டு அவருக்கெல்லாம் ஒரு கௌரவ தலைவர் பதவி கொடுத்தீங்கன்னா அவரெல்லாம் நல்ல ஆலோசனை சொல்வார். மணிவண்ணன் நடிகர் எப்படி இருந்து ஒரு தமிழ் தேசிய போராளி மேதகவே தலைவர் பிரபாகரனை பார்த்து பல மணி நேரம் பேசி பார்த்து வந்தவர். நான் சீமான் போல 8 நிமிடம் கூட கிடையாது, அவர் பல மணி நேரம் பார்த்து பேசி வந்தவர். அப்படிப்பட்ட மணிவண்ணன் ஐயா போன்ற ஒரு குணம் உள்ள ஒரு வயது முதிர்ந்த அரசியல் அனுபவம் உள்ள இன்னொருத்தர் இருக்காருன்னா அவர் ஐயநாதன் இருக்கார். ஐயநாதனை நாம் தமிழர் கட்சியில் இணைத்துக் கொண்டு ஒரு கௌரவ பதவி கொடுத்து நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகுமா போகாதா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.